ஓடும் பேருந்து மற்றும் ரயில்களில் ஒரு கையை தூக்கி மேலிருக்கும் கைப்பிடியை பிடித்திருக்கும் பெண்களின் ஒரு பக்க மார்பை இடுப்பையும் புகைப்படம் எடுப்பது, குனிந்து கோலம் போடும்போதும் பேருந்து நிறுத்தங்களிலும் ஷாப்பிங் மால்களிலும் விசேஷ வீட்டில் இருந்து மாடி வீட்டுகளில் கீழே இருக்கும் பெண்களை இப்படி அந்த பெண்களுக்கே தெரியாமல் புகைப்படம் எடுத்து சோசியல் மீடியாக்களை வெளியிடும் வக்கர புத்திக்காரர்கள் படைத்த ஆண்மகன்களை பார்த்திருப்போம். அதெல்லாம் அந்த பெண்கள் துளியும் சம்பந்தப்படாத புகைப்படங்கள். அந்த படங்களும் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருது. அவங்க எல்லாம் இறந்தா போயிட்டாங்க, இங்கு ஒருவனை நம்பி போய் திருமணம் செய்து கொள்வான் என்று நம்பி தன்னையே கொடுக்க நினைக்கும் பெண்களே, உங்கள் முடிவு வேண்டுமென்றால் அந்த நேரத்துக்கு முட்டாள்தனமானதாக இருக்கலாம். ஆனா நிர்வாணமா புகைப்படம் எடுத்தான், வீடியோ எடுத்தான்னு கூனி குறுகி நிற்கக்கூடாது. முகத்தை மறைத்து விட்டால் எல்லா பெண்களுக்கும் இருப்பதே அது. புரோனோகிராஃபி போன்ற படங்களில் பணத்தை வாங்கி கொண்டு முகத்தை காட்டும் பெண்களும் இந்த சமூகத்தில் எந்தவித கூச்சமும் இன்றி உலா வருகின்றனர். ஓவிய கல்லூரி மாணவர்களுக்காக நிர்வாண போஸ்ட் கொடுக்கும் பெண்கள், பார்ட்டி வீடியோக்களில் மாட்டிக்கொள்ளும் சினிமா நடிகைகள் கூனி குறுகுவதும் கிடையாது. எத்தனையோ நடிகைகளின் ஆடை மாற்றும் வீடியோ இன்னும் சமூக வலைத்தளங்கள்ல உலா வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அவர்கள் அனைவருமே மன உளைச்சல் அடையாமல் இன்று திருமணமாகி குழந்தைகள் பெற்று நலமாவே வாழுறாங்க. சமுதாயத்தின் பல முறைகளில் அவர்களுக்கு சிறந்த மரியாதையும் வழங்கப்படுது. நிர்வாணமாக படம் எடுத்தான், வீடியோ எடுத்தான் என்று கூசி போய் நீங்கள் தற்கொலை செய்வதோ வீட்டுக்குள் முடங்குவதோ மிகவும் தவறு. உங்களால் அந்த கொடூர நிமிடங்களில் 4-5 ஆண்களின் நிலைமையை சமாளிக்காமல் முடியாமல் போகலாம். ஆனால் அங்கிருந்து மீண்டு திரும்பிய பிறகு உங்களுடைய நிர்வாண படத்தை வெளியிடுவேன் என்று மிரட்டினாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. முன்னதாகவே தைரியமாக அவர்கள் மீது புகார் கொடுக்கணும். சோசியல் மீடியாக்களை வெளியாயிடுமே, நம்ம மானம் போயிடுமே அப்படிங்கிற அச்சம் கொள்ள தேவையில்லை. அதற்கு தற்கொலையும் ஒரு தீர்வாகாது. சமூக வலைத்தளங்களில் ஒரு படம் 5 நாட்கள் ஓடினாலே அது அதிசயம்தான். துணிகள் இல்லாத உடலை இந்த உலகிற்கே காட்டுவேன் என்று மிரட்டுபவனை துணிந்து எதிர்த்து தைரியமாக நில்லுங்கள். பிரச்சனைகளில் சிக்குவதை விட அதை செய்தவனிடமே சிக்க வையுங்கள். உங்க பிரச்சனையை தைரியமா வீட்டுல சொல்லுங்க. பெண்களின் உடல் நிர்வாணம் அழகல்ல, உங்களின் தன்மானம் தான் பேரழகு. நம்ம மேல காக்கா எச்சம் போட்டுட்டா அந்த துணியை தீ வச்சு கொளுத்துவோமான்னு கேட்டா இல்ல, அதே துணியை துவைச்சு மறுபடியும் போட்டுப்போம். அதே மனநிலையில தான் இதையும் நாம பார்க்கணும். உழைத்து மேலேறி வரும் பெண்களை உடலில் படம் பிடித்து வைத்து முடக்க பார்க்கும் எவரையும் நினைத்து பயப்படக்கூடாது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.